Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை ஆடி பூரம். அது மட்டும் இல்லைங்க, நாக சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, இந்த மூன்றுமே ஒரே நாளில் வந்திருக்குங்க. இந்த மூன்றுமே துன்பங்களை தோஷங்களை போக்கி வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நாட்கள். இந்த மூன்றுமே ஒரே நாளில் சேர்ந்து வர்றது ரொம்ப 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 ஒரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளை தவற விடாமல் முறையாக வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நாக சதுர்த்தினா என்ன, கருட பஞ்சமினா என்ன, நாக பஞ்சமினா என்ன கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம். ஆடிப்பூர திருநாளை சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்கிறதுனால நமக்கு அம்மனோட அருள், விநாயகரோட அருள் கிடைக்குங்க. பல காலமாக தீராமல் இருக்கிற துன்பங்கள் இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகளால் தீரும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. ஆடி மாதம் அப்படின்னதே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய விசேஷ வழிபாடுகளில் ஒன்று தான் இந்த ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கே தாயாக திகழும் அம்மனுக்கு வளகாப்பு நடக்கிற நாள் இன்னைக்கு வந்து ஆடிப்பூரம் மட்டும் சிறப்பு கிடையாதுங்க. நாக சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமானுக்குரிய வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்திருக்கு. மொத்தமே 3 சக்தி வாய்ந்த வழிபாடுகளை இன்னைக்கு நாம செய்யலாம். அம்மன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, நாகர் வழிபாடு, 3 வழிபாடுகளும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் பெண்களுக்கு விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகாத பெண்கள், குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கிற பெண்கள், திருமணமான பெண்கள் கடைசி வரை கணவரோடு குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழ இன்றைக்கு கட்டாயம் அம்பாளை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் அம்மன் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் அம்மனுக்கு வளகாப்பு ரொம்ப விசேஷமாக நடக்குங்க. அது சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்ச கண்ணாடி வளையல்களை வாங்கி கொண்டு போய் அம்மன் கோவிலில் கொடுத்துட்டு வழிபாடு செய்யலாம். அம்மன் கோவிலுக்கு உங்களால் முடிந்த மங்கள பொருட்களை வேண்டுதல் வச்சு கோவிலுக்காக அம்பாளுக்காக உங்கள் கையினால் வாங்கி கொடுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் அம்பாள் இடத்தில் வைத்த வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்குங்க. வளையல் மட்டும்தான் இன்றைக்கி வந்து அம்மனுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம், பன்னீர், மல்லிகைப்பூ அப்படின்னு அம்மன் அலங்காரத்துக்கு தேவையான சகல விதமான மங்கள பொருட்களையும் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி அம்பாள் கோவிலுக்கு கொடுத்துட்டு நம்ம வேண்டிக்கலாங்க. அம்மன் சீமந்தத்துக்கு உங்களால் முடிஞ்ச கலவை சாதத்தை கூட பிரசாதமாக சமைச்சு கொடுக்கலாம். இன்னும் அதிக அற்புதம் வாய்ந்த பலன் கிடைக்குங்க. வளகாப்பு முடிஞ்ச பிறகு அடுத்த நாளோ அப்படி இல்லைன்னா 2 நாள் 3 நாள் கழிச்சோ அம்மனுக்கு சாத்திய வளையல்களை வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக தருவாங்க. கர்ப்பிணியாக இருக்கிற பெண்களும் சரி, குழந்தை வரத்துக்காக காத்துட்டு இருக்கிற பெண்களும் சரி, அந்த வளையலை வாங்கி கையில் போட்டுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். அவங்க மட்டும் தான் போட்டுக்கணும் அப்படின்னா அவங்க மட்டும் போட்டுக்கணும் கிடையாதுங்க, எல்லாருமே போட்டுக்கலாம். இன்றைய தினம் வந்து நாக சதுர்த்தியும் இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் நாகர் சிலை இருக்கிற கோவில்கள், அப்படின்னா புத்து இருக்கிற கோவில்கள், நாகாத்தம்மன் கோவில் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போயிட்டு இன்றைய தினம் வழிபாடு செய்வது சர்ப்ப தோஷங்களை விலக்கி வைக்குங்க. அதிலும் நாகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாட்டை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்கள் விலகும், நன்மை நடக்கும். விநாயகரோடு இணைந்திருக்கும் நாகங்களை வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்குங்க. நாக தேவதைகளுக்கு மஞ்சள் குங்குமம் படைச்சு வழிபாடு செய்கிறதும் நல்லது. இதனால் மாங்கல்ய தோஷம், திருமண தோஷம், இந்த மாதிரி எந்த தோஷம் இருந்தாலுமே விலகி போயிடுங்க. இன்னைக்கு வந்து திங்கக்கிழமையில வளர்பிறை சதுர்த்தி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து விநாயகர் பெருமானுக்குரிய நாள். இந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்ய செல்வ வளம் உயரும். வளர்பிறை அப்படின்னாலே வாழ்க்கையில் வளம் கொடுக்குற நாளுங்க. நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கணும். தேய்பிறையில் நம்மளுடைய கஷ்டங்கள் போகணும், துன்பங்கள் போகணும், கடன் தீரணும் அப்படின்னு கேட்கணும். இந்த வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் உயருங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வெற்றிலை மாலை கட்டி விநாயகருக்கு போடலாங்க. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்மளுக்கு வெற்றி மேல் வெற்றி சேரும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. விநாயகருக்கு தேங்காய் மாலை போடலாம், அருகம்புள்ள மாலை கட்டி போடலாம். அதே போல் மோதகம், கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக படைச்சி வழிபாடு செய்கிறதும் நல்லது. குறிப்பாக மாலை நேரத்தில் சதுர்த்தி வழிபாட்டினை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா கடையிலேருந்து 1 கிலோ லட்டு வாங்கி விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த லட்டை வந்து கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு நம்ம பிரசாதமாக கொடுத்தாலுமே செல்வ வளத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள். 3 அதிசக்தி வாய்ந்த வழிபாடுகள் இன்றைய தினம். ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. இந்த 3 சக்தி வாய்ந்த வழிபாடுகளை நாம் செய்யலாம். எளிமையாக செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா எந்த வழிபாட்டினை செய்ய முடியுதோ அந்த வழிபாடை செஞ்சாலுமே நிச்சயமாக பலன் கிடைக்குங்களே. இது எதுவுமே உங்களால் செய்ய முடியலைனாலும் சரி, அம்பாலையும் விநாயகரையும் நாகரையும் மனசார நினச்சி கொஞ்சமாக ஒரு சங்கல்பம் வச்சு வழிபாடு செஞ்சாலுமே நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் விலகும், நன்மைகள் நடக்கும், சந்தோஷத்திற்கு வாழ்க்கையில் குறையே இருக்காதுங்க. இப்போ நாளைக்கு வந்து நாகப்பஞ்சமி. பொதுவாக பஞ்சமி அப்படின்னா நம்மளுக்கு வந்து வராகியம்மன் வழிபாடு ஞாபகத்துக்கு வருங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு நாகப்பஞ்சமி வருதுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால இந்த நாளில் அம்பிகையும் வழிபடுவதோடு நாகங்களையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். இந்த நாளில் கருடாழ்வாரையும் வழிபாடு செய்யலாம். இது வந்து கருடன் நாகங்கள் 2 பேருக்குமே உரிய நாள் அப்படின்றதுனால இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதுங்க. நாகப்பஞ்சமி அன்னைக்கு வீட்டில் செய்கிற சில எளிய பூஜைகள் எப்பவுமே நமக்கு கவசம் போல இருந்து பாதுகாக்கும். அதே போல் இந்த நாளில் நாம் இருக்கிற விரதத்தோட பலன் நம்மளுடைய தாய், உடன் பிறந்தவர்கள் ஆகியவரையும் காக்குங்க. ஆபத்துகளை விலக செய்யும், குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்துங்க. ஆடி மாசத்துல அம்பிகையோட அருளோட நாக தேவதைகளோட அருளையும் பெறுவதற்கான முக்கியமான வழிபாட்டு நாள் தான் நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி. ஆடி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை நாக சதுர்த்தி, அதாவது இன்னைக்கு நாக சதுர்த்தி, அடுத்த நாளான பஞ்சமி திதியை நாக பஞ்சமி அப்படின்னும் கருட பஞ்சமி அப்படின்னும் வழிபாடு செய்கிறோம். மகாவிஷ்ணுவோட வாகனமாக இருக்கக்கூடிய கருடனோட அருளையும் நாகங்களுடைய அருளையும் ஒரே நாளில் பெறக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் நாகங்களை வழிபடுவதாலும், புத்திருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபடுவதும், கருட வாகனத்தில் இருக்கிற பெருமாளை வழிபடுவதும், கருடருக்கு துளசி மாலை அணிவித்து வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பஞ்சமி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், வராகி அன்னைக்குரிய நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் நாக பஞ்சமி, கருட பஞ்சமி தோன்றிய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு சின்னதாக ஒரு வரலாற்று ஸ்டோரியும் இருக்குங்க. காஷ்ய முனிவரோட மனைவிகளான வினதை, கத்ரு ரெண்டு பேருமே வந்து சகோதரிகள். வினதைக்கு வந்து கருடன், அருணன் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. கத்ருவோட மகன்கள் பாம்புகள். கருடன் வந்து திருமாலோட வாகனமாக விளங்குகிறார். அருணன் வந்து சூரிய பகவானோட தேரோட்டியாக இருக்கிறவர். கத்ருவிற்கும் வினதைக்கும், அதாவது அக்கா தங்கைக்கும் இடையே ஒரு போட்டி நடக்குது. அதில் தோக்குறவங்க மட்டும் இல்லை, அவங்களுடைய வம்சமே மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்ற நிபந்தனையோட போட்டி நடக்குதுங்க. இதில் வந்து வினதை வந்து தோல்வி அடைகிறாங்க. இதனால் அவங்களும் அவங்களுடைய ரெண்டு மகன்களும் கத்ருவிற்கும் பாம்புகள் இனத்திற்கும் அடிமையாக இருக்கிறாங்க. இப்படியே பல வருஷங்கள் கழிஞ்சு போதுங்க. ஒரு நாள் கருடன் வந்து தன் தாயிடம், நாம ஏன் வந்து பாம்புகளுக்கு அடிமையாக இருக்கிறோம் அப்படின்ற காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறார். தன்னோட தாயோட அடிமைத்தனத்தை மீட்பதற்காக மறுபடியும் கத்ருவிடம் போயிட்டு முறையிடுறார் கருடன். அதற்கு அவங்க, நீங்க அடிமைத்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா தேவலோகத்தில் இருக்கிற அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனை ஏற்ற கருடன் கௌரி பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு தேவலோகத்துக்கு போயிட்டு அமிர்த கலசத்தை கொண்டு வந்ததோட பாம்புகள் இனத்தையும் போர்ல வந்து வெற்றி கொள்றார். தனது தாயையும் அடிமைத்தனத்திலிருந்தும் மீட்கிறார். இது நடந்தது ஆடி மாத வளர்பிறை பஞ்சமியில. அதனால இந்த நாள் வந்து கருட பஞ்சமி அப்படின்னும் நாக பஞ்சமி அப்படின்னும் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் கருடனையும் நாகங்களையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண் திருஷ்டி நோய்கள் இதெல்லாமே நீங்கும். இந்த நாளில் யார் விரதம் இருந்தாலும் அதோட பலன் அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க யாருக்காக விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போயிட்டு சேரும். பொதுவாக விரதம் இருந்தோம் அப்படின்னா, இப்போ எனக்காக நான் விரதம் இருக்கிறேன்னா எனக்கு மட்டும்தான் சேரும், மற்றவங்களுக்காக என்னால் விரதம் இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி ஒரு விரதம் யாரை நினச்சி விரதம் இருக்கிறோமோ அவங்களுக்கும் அந்த புண்ணிய பலன் போய் சேருங்க. இவ்வளோ சிறப்பு மிகுந்த நாக பஞ்சமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூலை 29ஆம் தேதி அதிகாலை 1:23 மணிக்கு தொடங்கி ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை 2:29 மணி வரையும் இருக்குங்க. அதாவது பஞ்சமி தேதி இருக்குது. வராகி அன்னை வழிபாடு, நாகர்கள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இப்படி 3 அதிசக்தி வாய்ந்த வழிபாடுகளையும் நாம் இன்னைக்கு செய்யலாங்க. எப்படி திங்கக்கிழமையில ஆடிப்பூரம், வளர்பிறை சதுர்த்தி, நாக சதுர்த்தி வழிபாடு ரொம்ப விசேஷமோ அதே போல தாங்க நமக்கு செவ்வாய்க்கிழமையும் அமைஞ்சிருக்கு. ஸோ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளுமே அதி விசேஷமான நாட்களாக நம்ம அமைஞ்சிருக்குங்க. எளிமையான முறையில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால காலை 6 மணி முதல் 8:45 மணி வரையிலான நேரத்திலும், காலை 10:35 முதல் பகல் 1 மணி வரையிலும் கருட பஞ்சமி வழிபாட்டினை நாம் செய்யலாம். காலையில் நேரம் இல்லை, நாங்கள் வந்து சாயந்தரம் தான் செய்ய முடியும் அப்படின்றவங்க மாலை 6 மணிக்கு பிறகு கருட பஞ்சமி மற்றும் நாகப்பஞ்சமி வராகி அன்னை வழிபாடும் செஞ்சுக்கலாங்க.
நாகபஞ்சமி அல்லது கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனை போல நாமும் கௌரி மாதாவை வழிபாடு செய்யணுங்க. வீட்டில் வந்து பெரும்பாலும் கருடன் படம் இருக்காது. இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். கருடன் படம் இல்லாவிட்டால் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்பிகை படத்தை எடுத்து அவங்கள வந்து கௌரி மாதாவாக பாவிச்சு பூ போட்டு அலங்கரித்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாங்க. ரக்ஷை கயிறு கட்டுற பழக்கம் இருக்கிறவங்க ஒரு சிவப்பு நிற கயிறை வாங்கி அதில் 10 முடிச்சுகள் போட்டுக்கணுங்க. இந்த கயிறு வந்து அம்மனுக்கு வலதுபுறம் வச்சுட்டு பாயசமோ இல்லை என்ன நெய்வேத்தியமோ பாலால் சேர்ந்த ஒரு இனிப்பு நெய்வேத்தியத்தை படைச்சி அம்பிகைக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யணுங்க. பூஜை முடிஞ்ச பிறகு அந்த ரக்ஷையை எடுத்து நம்ம கையில் கட்டிக்கலாம். இந்த கயிறை கட்டி கொள்றதுனால நோய்கள் குணமாகும், கண் திருஷ்டி தடைகள் இதெல்லாமே நீங்கும், குறிப்பாக விபத்துகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வேற என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு அப்படின்னா, கருட பஞ்சமி அன்னைக்கு நாகர்களை வழிபாடலாம். வீட்டில் அம்மனுக்கு பால் வைத்து படைத்து அந்த பாலை எடுத்துட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற புத்துல ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரை சுற்றி இருக்கிற நாகங்களுக்கு ஊற்றலாம், அல்லது மரத்தடியில் ஊற்றலாங்க. இவை எதுக்குமே வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற பூச்செடிக்கு அடியில் இருக்கிற மண்ணில் கூட இந்த பாலை ஊற்றலாங்க. புராணங்களின்படி பாம்புகளோட உலகம் வந்து மண்ணுக்கு அடியில் இருப்பதாக நம்பப்படுதுங்க. இதனால் மண்ணில் விடப்படும் பால் நாகலோகத்தை சென்றடையும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. இந்த வழிபாட்டினை நாக சதுர்த்தி அன்னைக்கும் செய்யலாம். முடிஞ்சவங்க நாக பஞ்சமி அன்னைக்கும் முழு நேரமும் உபவாசமாக இருந்து வழிபடலாம். ஆடி செவ்வாயில் வரும் நாக பஞ்சமி அப்படின்றதுனால அன்றைய நாளில் நாகங்களையும் அம்பிகையும் விரதம் இருந்து வழிபடுறதுனால கூடுதல் பலன் நமக்கு கிடைக்குங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடோடு சேர்த்து அம்பாள் வழிபாடு, நாகர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப அதி விசேஷமான பலனை நமக்கு தருங்க. இது எதுவுமே செய்ய எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை மனசார ஒரு தரம் சொல்லிட்டு நீங்கள் எப்பவும் போல் எப்படி வழிபாடு செய்வீங்களோ, பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் காய்ச்சாத பால் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் கொண்டு போய் உங்கள் வாசல்லையோ இல்லை பக்கத்தில் புத்து இருந்ததுன்னா அந்த புத்துல கூட ஊற்றலாங்க. ஏன்னா கருட பகவான் வந்து கௌரி பூஜை செஞ்சுட்டு தான் போயிட்டு தேவலோகத்திலிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்தார். ஸோ அந்த கௌரி பூஜையை நாம் மனசார அந்த கௌரி காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு பால் நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சாலுமே அந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கௌரி காயத்ரி மந்திரம். ஓம் மகாதேவியச வித்மஹே ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை மனசார ஒரு தரம் சொல்லுங்க. அதே போல் ஆதிசேஷன் காயத்ரி மந்திரம் ஓம் சகசர சீர்ஷாய வித்மகே விஷ்ணு தல்பாய தீமகி தன்னோ நாக பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரம். அதே போல் கருட காயத்ரி மந்திரம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த 3 மந்திரத்தையும் மனசார ஒரு தரம் சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சாலுமே அந்த நாகர்களுடைய ஆசீர்வாதமும் கருடரோட ஆசீர்வாதமும் கௌரி தாயோட ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நாக பஞ்சமினா என்ன, கருட பஞ்சமினா என்ன, நாக சதுர்த்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோவில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. இந்த மந்திரங்களெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.